கண்டக சனி, ஏழரை சனி, என்னெல்லாமோ சனி சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே தீர மாட்டேங்குது. நாங்க எந்த கோயிலுக்கு போனாலும் பிரச்சனைகளா. உங்களுக்கு உண்டான தெய்வத்தை நீங்க எதிர்நோக்கி போனீங்கன்னா, அவங்கள நோக்கி பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இது நாள் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா, ரொம்ப வாழ்க்கையில ஒரு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தவங்களும் இந்த கன்னி ராசி என்பர்கள் தான். ராசி என்பர்கள் அந்த வாழ்க்கையில இப்போ ஒரு ஒன்றரை வருஷமா எப்ப பார்த்தாலும் ஒரு டிப்ரெஷன், டிப்ரெஷன்ற வேர்டே உங்களுக்கு இப்ப நான் ஒன்றரை வருஷமா தெரிஞ்சிருக்கும். Jothidar Yugam நேயர்கள் அனைவருக்கும் ஆஸ்ட்ரோ பூர்ணாவின் அன்பான வணக்கங்கள். உங்களை எல்லாரையும் இந்த சேனல்ல புதுசா சந்திக்கிறதுல பெருமகிழ்ச்சி அடைகிறேன். இன்னைக்கு நாம பார்க்கக்கூடிய தலைப்பு பாத்தீங்கன்னா சனி பெயர்ச்சி. எல்லா இடத்துலயும் ரொம்ப காரசாரமாக பேசிட்டு இருக்கக்கூடிய தலைப்பு தான் இந்த சனி பெயர்ச்சி. ஏன்னா சனினாலே எல்லாருக்குமே ஒரு பயம் இருக்கும். ஆயுள் காரகன்னால, அதுவும் இந்த ஏழரை சனி, அஷ்டம சனி, இந்த மாதிரியான பொழுதுல எல்லா ராசி அன்பர்களுக்குமே ஒரு பயம் இருக்கும். எங்க நம்மளுக்கு தேவையில்லாத தொந்தரவுகள் வந்துருமா, எல்லாரும் எல்லாரும் அவமானப்படுறது அசிங்கப்படுறது கூட எல்லாரும் கொஞ்சம் அந்த கடன் பட்டா கூட கொஞ்சம் அது மன ஆறுதலா இருக்கும். திடீர்னு ஏதாவது ஒரு மரணங்கள் நேர்ந்துருமா அப்படின்ற ஒரு மரண பயம் இந்த சனியினுடைய பெயர்ச்சியில எல்லாருக்குமே இருக்கும். அதை பத்தி தான் நம்ம இந்த பதிவுல ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் இந்த சனி பெயர்ச்சி என்ன மாதிரியான மாற்றங்களை கொடுக்க போகுது, அடுத்து பாத்தீங்கன்னா என்னென்ன மாதிரியான ஒரு பலன்கள் ஒவ்வொரு ராசி என்பர்களுக்கும் கிடைக்க போகுது, அந்த ஒவ்வொரு ராசியிலையும் இருக்கக்கூடிய நட்சத்திரங்கள், அதாவது மேஷ ராசின்னு எடுத்துக்கிட்டோம்னா அதுல மூன்று நட்சத்திரம், இந்த மாதிரி ஒவ்வொரு நட்சத்திரங்களுக்கும் இந்த பலன்கள் எப்படி இருக்க போகுது அப்படின்றத நம்ம இந்த பதிவுல தெளிவா பார்க்க போறோம். இந்த சேனலை முதன்முறையா பாக்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பெல் பட்டன்ல ஆல் ஆப்ஷன் சூஸ் பண்ணீங்கன்னா உங்களுக்கு என்னுடைய அடுத்தடுத்த பதிவுகள், அடுத்த ஜோதிடம் சம்பந்தமான அனைத்து பதிவுகளுமே உங்களுக்கு வந்து சேரும். கன்னிராசி என்பர்களுக்கு சனி பகவான் ஏழாம் இடத்துல பயிற்சி ஆகிறார். ருணரோக சத்ரஸ்தானத்துல இருந்து ஏழாம் இடமான அந்த மீன ராசிக்கு பயிற்சி ஆகும் போது கண்டக சனியாக உருவெடுக்கிறார். கண்டக சனி, ஏழரை சனி, என்னெல்லாமோ சனி சொல்றீங்க, ஆனா எங்களுக்கு இருக்கக்கூடிய பிரச்சனைகள் எதுவுமே தீர மாட்டேங்குது. நாங்க எந்த கோயிலுக்கு போனாலும் பிரச்சனைகளா இருக்கு அப்படின்னு நினைக்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி அன்பர்கள். எல்லா கோயிலுக்கும் போனா உங்களுக்கு தோஷங்கள் தான் அதிகமா வரும். உங்களுக்கு உண்டான தெய்வத்தை நீங்க எதிர்நோக்கி போனீங்கன்னா, அவங்கள நோக்கி பயணிக்கும் போது உங்களுக்கு நல்ல நன்மைகள் கிடைக்கக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். இந்த கண்டக சனி அப்படின்ற போது ஏழாம் இடம்ன்றது இன்னொரு கலத்திரஸ்தானமும் கூட. அந்த கலத்திரஸ்தானத்துல சனி பகவான் இருக்கும் போது என்ன மாதிரியான நன்மையை தருவாரா, தீமையை தருவாரா, இது ஒரு கொஸ்டின் இருக்கு.
களத்திரஸ்தானத்துல அந்த ஏழாம் இடத்துல அந்த சனி பகவான் இருக்கும்போது களத்திரம் சம்பந்தமான தீமைகளை கண்டிப்பா கொடுப்பாரு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு. ஏற்கனவே உங்களுடைய ராசியில கேது பகவான் கடந்த ஒன்றரை வருடங்களாக இருந்து என்னென்ன அவமானம் படக்கூடாதோ, என்னென்ன வழக்குகள் எல்லாம் சந்திக்க கூடாதோ எல்லாத்தையுமே சந்தித்து அப்படியே நிர்கதியாக நிற்பவர்கள். ஒரு வாழ்க்கையின் ஒரு வெறுமையில வாழ்க்கையின் ஒரு விளிம்புக்கே போய் நிற்கக்கூடியவர்கள் இந்த கன்னி ராசி என்பவர்கள். இது நாள் வரைக்கும் ரொம்ப சந்தோஷமா ரொம்ப வாழ்க்கையில ஒரு என்ஜாய் பண்ணிட்டு இருந்தவங்களும் இந்த கன்னி ராசி என்பவர்கள் தான். அந்த மகிழ்ச்சியான தருணங்கள் போய் இப்போ டெய்லி பாத்தீங்கன்னா எந்த இடத்துல எந்த நேரத்துல எந்த நிமிடத்துல நமக்கு பிரச்சனை வரும், யார் மூலமாக பிரச்சனை வரும், இப்படி யோசிக்கிறதே இவங்களுக்கு வேலையா வச்சிருக்கிறாங்க. தன்னுடைய இயல்பான வாழ்க்கை நடைமுறை போய் எந்த நேரத்துல நமக்கு பிரச்சனை வரும் அப்படின்ற மாதிரியான ஒரு சிந்தனையோடயே இருக்கக்கூடியவர்களாக இருக்கக்கூடியவர்களாக தான் இருக்கிறாங்க இந்த கன்னிராசி என்பர்கள். இப்படிப்பட்ட இந்த கன்னிராசி என்பர்களுக்கு அந்த கலத்திரம் சம்பந்தமான கணவன் மனைவி விஷயத்துல ரொம்ப தேவையில்லாத கெடுபலன்களை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கு. ஏன்னா நீங்க கடந்த காலத்துல சில விஷயங்களை செஞ்சிருப்பீங்க. ஒன்றரை வருஷமா எவ்வளவோ பொறுமையா ஹேண்டில் பண்ணிட்டேன் மேடம், இனிமேலும் என்னால ஹேண்டில் பண்ண முடியாது, டைவர்ஸ் வேணும்னா வாங்கிட்டு போட்டோம், இதுக்காக நான் எதுவுமே செய்ய முடியாது அப்படின்னு அந்த ஒரு வெறுத்து போய் சில கொடுக்கக்கூடிய ஒரு நபர்களும் இருக்கிறாங்க. அடுத்து பாத்தீங்கன்னா உங்க கைக்கு மீறி போகக்கூடிய சில செயல்களும் நடக்கும். இந்த மாதிரிதான் அந்த கண்டக சனி இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு கொடுக்கும். அப்ப எந்த இடத்துல எங்களுக்கு நன்மைகளை கொடுக்கும் அப்படின்னு பாத்தீங்கன்னா இந்த சனின்ற பகவான் பாத்தீங்கன்னா உங்களுடைய பூர்வ புண்ணிய ஸ்தானாதிபதி. அதனால குழந்தைகள் மூலமாக உங்களுக்கு சில நன்மைகள் கிடைக்கும். அடுத்து பாத்தீங்கன்னா உங்களுடைய முன்னோர்கள் வழி அந்த ஒரு புண்ணியமாகப்பட்டது இந்த காலகட்டம் உங்களுடைய பிரச்சனைகள்ல இருந்து மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணம். இப்ப வெளிநாட்டு முயற்சிகள்லாம் பண்ணிட்டு இருக்கிறீங்க கன்னிராசி என்பர்கள், எங்களுக்கு வெளிநாட்டுல வேலை கிடைச்சிருக்கு, அங்க போகலாமா, அங்க போய் எங்களுக்கு ஏதாவது பிரச்சனைகள் வருமா, எங்களுடைய குடும்பத்தை அங்க போய் நாங்க மாற்றம் செஞ்சுக்கிட்டா எங்களுக்கு அந்த ஆபத்து எல்லாம் வராது அப்படின்னு கேட்டீங்கன்னா கண்டிப்பா அதற்குண்டான ஆபத்துகளோ பிரச்சனைகளோ கண்டிப்பா வராது. வெளியூர் வெளிநாடு மாற்றங்கள் செஞ்சுக்கிட்டீங்க அப்படின்னா இந்த கன்னிராசி அன்பர்களுக்கு பெருமளவு துன்பங்கள் குறையக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். சில பேர் பாத்தீங்கன்னா கன்னிராசி அன்பர்கள் அந்த வாழ்க்கையில இப்போ ஒரு ஒன்றரை வருஷமா எப்ப பார்த்தாலும் ஒரு டிப்ரெஷன், டிப்ரெஷன்ற வேர்டே உங்களுக்கு இப்ப நான் ஒன்றரை வருஷமா தெரிஞ்சிருக்கும், இதைதான் டிப்ரெஷன் சொல்றாங்களா, அந்த அளவிற்கு என்னுடைய வாழ்க்கையை ரொம்ப ஒரு பதட்டமான ஒரு சூழ்நிலையில இருக்கு, எந்த நேரமும் பிரச்சனையாக தான் இருக்கு. அதே சமயம் தொழில் செய்யறவங்களா இருந்தீங்கன்னா அந்த தொழில்ல கடன் தொந்தரவுகள், அந்த தொழிலை நடத்த முடியாம சில தொந்தரவுகள், இப்படி எல்லாம் இவர்களுக்கு இந்த கன்னிராசி என்பவர்களுக்கு வந்துகிட்டே இருக்கு. இது எல்லாமே மாறக்கூடிய ஒரு நேரமாக தான் இருக்கும். தொழில் ரீதியாக அதிகப்படியான முன்னேற்றங்கள். ஆனா தொழில்ல ரொம்ப கவனத்தோட நீங்க இன்வெஸ்ட்மெண்ட் பார்ட்னரை வச்சுக்கணும். கவனம் இல்லாமல் அவர் நல்லவர் தானே அப்படின்ற ஒரே ஒரு நம்பிக்கையின் பேர்ல வச்சீங்கன்னா கண்டிப்பா அந்த இடத்துல அந்த நம்பிக்கைன்றது ஒரு பாதிக்கப்படக்கூடிய ஒரு டைமாக இருக்கும். ஒரு நல்ல விவரம் தெரிஞ்சு சில ஒரு நல்ல ஒரு தொழில்நுட்பம் சம்பந்தமாக சில ஆஹ் விஷயங்கள்லாம் நீங்க முயற்சி எடுத்தீங்க அப்படின்னா கண்டிப்பா உங்களுக்கு அது ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை கொடுக்கும். சினி மீடியா துறையில இருக்கக்கூடியவர்களுக்கு இந்த காலகட்டம் நல்ல ஒரு வாய்ப்புகளை தரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். யார் யாரெல்லாம் அந்த மீடியா சம்பந்தப்பட்ட துறையில இருக்கிறீங்க, இல்ல ஒரு இன்ஸ்டாகிராம், யூடியூப், ஃபேஸ்புக் இந்த மாதிரியான ஒரு விஷயத்துல இருக்கிறீங்க அப்படின்னா உங்களுக்கு எல்லாம் சில வாய்ப்புகள் தேடி வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும். கல்லூரி பருவத்துல இருக்கிறவங்க, அடுத்து மாணவ பருவத்துல இருக்கிறவங்க, டென்த் டுவெல்த் எழுதி இருக்கக்கூடியவர்கள், இவர்களுக்கு எல்லோருக்குமே இந்த காலகட்டம் ஒரு நல்ல பலன். இது நாள் வரைக்கும் ஏதோ ஒரு கவன சிதறல், நல்லா படிச்சா கூட அங்க போய் எக்ஸாம்ல போய் எழுத முடியாத ஒரு சூழ்நிலை. நிறைய பேர் அரசாங்க உத்தியோகத்துக்காக சில தேர்வுகளை எழுதும் போது அங்க ஒரு கவன சிதறல் ஏற்பட்டு நீங்களே அட்டன் பண்ணிட்டு இருக்கிறது மூணாவது அட்டம்ப்டோ நாலாவது அட்டம்ப்டோ, அந்த அட்டம்ப்ட்லயும் நம்மளுக்கு இந்த மாதிரியான ஒரு நேரம் வந்து அமையணுமா அப்படின்ற மாதிரியான ஒரு எதிர்மறையான ஒரு எண்ணத்தோட இருக்கும்போது கடந்த காலத்துல நிறைய ஒரு ஃபெயிலியர்ஸ் நடந்திருக்கும் இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய மாணவ செல்வங்களுக்கு. இது எல்லாமே குறையக்கூடிய ஒரு நேரம். நீங்க நினைச்சது எல்லாத்தையுமே அச்சீவ் பண்ணக்கூடிய ஒரு டைம். உங்களுக்குன்னு அரசாங்க உத்தியோகம் ரெடியா இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். என்னென்ன எக்ஸாம்ல இருக்கோ அது எல்லாத்தையுமே இந்த அடுத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஜூன்ல நீங்க பாஸ் பண்ணக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்க போகுது இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடியவர்களுக்கு. கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்திரம் நட்சத்திர அன்பர்கள், உங்களுடைய சொத்துக்களை எல்லாத்தையுமே மீட்டெடுக்கக்கூடிய ஒரு தருணமாக இருக்கும். ஆனாலும் அந்த சொத்துக்களை அந்த தொழிலுக்காக அடமானம் வைக்கக்கூடிய சில சந்தர்ப்ப சூழ்நிலைகள் வரக்கூடிய ஒரு நேரமாக இருக்கும் இந்த உத்திரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அதுக்கு அந்த சனி பகவானினுடைய பெயர்ச்சி ஒரு என்ன சொல்றது ஒரு கடன் கொஞ்சம் கொடுக்கக்கூடிய ஒரு டைம். தொழில் சம்பந்தமாக ஏதோ ஒரு கமிட்மெண்ட் உங்களுக்கு கடன் ரீதியாக இருக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். ஏற்கனவே கடன் இருக்கே மேடம், அதை குறைச்சிருவேன் நான், கண்டிப்பா அதை குறைச்சிட்டு மீண்டும் ஒரு கடனை வாங்கக்கூடிய ஒரு டைமாக தான் இருக்கும் இந்த கன்னி ராசி அன்பர்கள், கன்னி ராசியில இருக்கக்கூடிய உத்தரம் நட்சத்திர அன்பர்களுக்கு. அடுத்து அஸ்தம் நட்சத்திர அன்பர்கள், ஒரு இடத்துல இருந்து வேலை செய்ய சொன்னா இவங்களால வேலை செய்ய முடியாது. என்னை அடுத்து எந்த இடத்துக்கு போறீங்க, அடுத்து எங்க போறீங்கன்னா வாலண்டியரியாவே இவங்க எல்லாம் என்ன பண்ணுவாங்கன்னா வெளிநாடு வெளியூர்களுக்கு டிரான்ஸ்பர் வாங்கிட்டு போயிட்டே இருப்பாங்க. குடும்பத்தை பத்தி எல்லாம் கவலை கிடையாது, உனக்கு தேவை வருமானம், அது வந்துகிட்டே இருக்கும், நீ பாட்டுக்கு அமைதியாயிரு அப்படின்ற மாதிரியாக ஒரு இடத்துல நிரந்தரமான வேலையை பாக்குறாங்களா அப்படின்னா கிடையாது. ஆனா இவர்களோட டிராவல் பண்றவங்க ரொம்ப பெரிய அளவுல துன்பத்தை சந்திச்சுக்கிட்டே இருப்பாங்க. இவர் ஒரு இடத்துல இருந்து வேலை செஞ்சாதானே நம்மளும் குடும்பத்தை நடத்த முடியும். இவர் என்னமோ ஒரு பக்கம் அவர் பாட்டுக்கு போயிட்டே இருக்கிறாரு, ஆனா நம்ம என்னமோ ஒரு பக்கம் ஒரு யார் வீட்டுக்கோ உழைக்கிற மாதிரி நம்ம குடும்பத்துல இருந்துட்டு இருக்கோம் அப்படின்ற மாதிரியான ஒரு வெறுப்புத்தன்மை அதிகரிச்சிருக்கும். இது எல்லாமே நீங்கக்கூடிய ஒரு டைம், கணவன் மனைவி சேர்வதற்குண்டான ஒரு டைம், குடும்பத்துல ஒற்றுமை நிலவரத்துக்கு உண்டான ஒரு டைமா இருக்கும் இந்த சனி பெயர்ச்சி. குழந்தைகள் சம்பந்தமான ஒரு நல்ல ஒரு மாற்றத்தை, குழந்தை இல்லாதவர்களுக்கு குழந்தை பேரு உண்டாக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். யார் யாருக்கெல்லாம் அஸ்த நட்சத்திர அன்பர்ல இருக்கக்கூடியவர்களுக்கு திருமண தடைகள் இருக்கும், அதுகள் அவர்களுக்கு எல்லோருக்குமே உங்களுக்கு திருமண தடையை நீக்கி திருமண பாக்கியத்தை கொடுக்கக்கூடிய ஒரு டைமா இருக்கும். திருமணம் செஞ்சது உடனே நமக்கு இந்த ரெண்டரை வருஷம் எப்படி இருக்கும் அப்படின்னு கேட்டீங்கன்னா கொஞ்சம் கசப்பு தன்மை இருக்கும். நம்ம பேச்ச அவங்க கேட்கறது, அவங்க பேச்ச நம்ம கேட்கறது, இந்த மாதிரியாலாம் அந்த கருத்து வேறுபாடுன்றது புதுதா திருமணமான தம்பதியர்களுக்கு இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய அந்த அஸ்த நட்சத்திர அன்பர்களுக்கு எடுத்தோம். அடுத்து பாத்தீங்கன்னா சித்திரை நட்சத்திர அன்பர்கள். சித்திரை நட்சத்திர அன்பர்கள் எப்போதுமே ரொம்ப போல்டா எல்லா விஷயத்தையும் செய்வீங்க. இதுதான் செய்யணும் அதுதான் செய்யணும் இல்ல, எது வந்தாலும் வா பாத்துக்கலாம் அப்படின்ற மாதிரியாக இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்கள் இருப்பீங்க. அவங்களே கடந்த ஒரு ஒன்றரை வருடமாக எந்த விஷயத்திலையும் வாயை திறக்காம எது நடக்குதோ நடக்கட்டும், எல்லாம் உங்க செயல் தானே அப்படின்ற மாதிரியாக அப்படி சப்த நாடி அடங்கி போய் இருக்கிறாங்க. எந்த ஒரு விஷயத்திலையும் எந்த விதமான ஈடுபாடும் இல்லாம சப்த நாடி அடங்கி போய் இருக்கக்கூடிய இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு அந்த கண்டக சனியாகப்பட்டது புது வாய்ப்புகளையும் புது முயற்சிகளையும் கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இதன் மூலமாக உங்களுடைய தொழிலுடைய அபிவிருத்தி, நீங்க வேலை செய்யக்கூடிய இடத்துல ஒரு அங்கீகாரம், மதிப்பு, பதவி உயர்வு எல்லாமே இந்த சித்திரை நட்சத்திர அன்பர்களுக்கு மிக விரைவாக கொடுக்கக்கூடிய ஒரு தருணமாக தான் இருக்கும். இந்த கன்னி ராசியில இருக்கக்கூடிய அதிகப்படியான நபர்கள் புதிதாக பார்ட்னர்ஷிப் தொழில முயற்சி செய்வீங்க. கொஞ்சம் கவனத்தோட இருங்க. உங்களுக்கு தெரிந்த நண்பர்களாக இருந்தாலும் சரி, அடுத்து தெரிந்த உறவினர்களாக இருந்தாலும் சரி, யாரோ தெரியாத நபர்களாக இருந்தாலும் சரி, ரொம்ப தீர ஆராய்ந்து ஒரு முடிவெடுக்கிறதுல ரொம்ப கவனமா இருக்கணும் கன்னிராசி என்பர்கள். ஏன்னா தொழில் மூலமாக சில நஷ்டங்கள் ஏற்படுவதற்கு இந்த காலகட்டம் சில வாய்ப்புகள் இருக்கு. அதனால தொழில் ரீதியாக இன்வெஸ்ட்மெண்ட் முயற்சியில ரொம்ப கவனமாக இருங்க. அடுத்து இந்த கண்டக சனியில இருக்கக்கூடிய வயதானவர்கள் கன்னிராசி என்பர்கள் இந்த காலகட்டம் உங்களுடைய உடல் நலன்ல எந்த பாதிப்புகளும் இருக்காது. உங்களுடைய அதாவது என்ன சொல்றது உடல் வலிமையில கொஞ்சம் வலுவிழந்து இருக்கிறதுக்கு உண்டான ஒரு நேரம். சுறுசுறுப்பா நடந்துட்டு இருப்பீங்க, ஓடிக்கிட்டு இருப்பீங்க, எந்நேரமும் வேலை அப்படின்ற மாதிரி போவீங்க. இப்போ அப்படியே வேலையை விட்டு கொஞ்சம் நிறுத்தக்கூடிய ஒரு டைம். உங்க குடும்ப சூழ்நிலையே உங்களை நீங்க வேலைக்கெல்லாம் போக வேண்டாம், வீட்டுல மாத்திரம் அடங்கி உட்காருங்க அப்படின்னு சொல்லக்கூடிய அளவிற்கு அந்த வயதானவர்களுக்கு ஒரு ப்ரெஷர், நீங்க வீட்லயே இருக்கணும் அப்படின்ற மாதிரியான ஒரு ப்ரெஷர் இருக்கும். இது ஒரு ரெண்டரை வருடம் தான், அதுக்கப்புறம் எல்லாமே சானா தானா சரியாயிடும். இது எல்லாமே உங்களுக்கு உண்டான ஒரு கோச்சார நிலவரப்படி பலன்களை சொல்லியிருக்கிறோம். அவங்கவுங்க தசாபுத்தி பலன்கள், எங்களுக்கு சனி பெயர்ச்சி எப்படி இருக்கு அப்படின்னு பார்க்க நினைக்கிறவங்க கீழே இருக்கிற நம்பருக்கு WhatsApp ல அப்பாயின்மெண்ட் வாங்கிக்கிட்டு நீங்க என்கிட்ட கன்சல்ட் பண்ணிக்கலாம். உங்களிடமிருந்து விடைபெறுவது உங்கள் ஆஸ்ட்ரோ பூர்ணா. நன்றி, வணக்கம்.